ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாறை மீன் 1 கிலோ வந்து சிக்கன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்லா மீன் 1 கிலோ எடுத்துருக்குங்க. இப்போ வந்து தனித்தனியாக அலசி எடுத்து வச்சாச்சு. குழம்புக்கு தனியாக, பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு.
மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய், வரமல்லி நல்லா வந்து வதக்கி எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கேங்க, அரைச்சி ஊற்றுறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக கொஞ்சமாக எண்ணெய், வெந்தயம், பச்சை மிளகா, தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிடலாம் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளி கரைசல் தண்ணியோட வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் ஊற்றி கரைச்சி நம்ம வந்து இந்த வதக்கின தக்காளி வெங்காயத்தோட சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்ச தக்காளி, தேங்காய் இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதையும் நம்ம அரைச்சி வந்து இந்த குழம்புல சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஒரு செம்பு தண்ணி நல்லா கலந்து விட்டு அதையும் நம்ம ஊற்றிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ஒரு கொதி வந்து நம்ம மீன் எடுத்து நம்ம வந்து போட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொதிச்சு வந்துடும். இப்போ வந்து மீன் மண்டை தான் வச்சு நான் குழம்பு வைக்க போகிறேன். பாருங்கள், குழம்பு வந்து கொதிச்சு வந்துருச்சு. நம்ம வந்து மீன் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். போட்டு 10 நிமிஷம் அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் நல்லா வெந்து வந்திருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருவேப்பிலை தூவி குழம்பு வந்து இறக்கிடலாம். என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையோட மீனையும் பொரிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் பொடி நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் அரை எலுமிச்சப்பழம் சாறு நான் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துட்டு நான் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நான் மீன் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். பொரிக்கிறதுக்கு வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயை காய வச்சு நம்ம மீன் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். மீனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி வச்சு புதினா சிக்கன் 65 தாங்க செய்ய போகிறோம். நான் வந்து சிம்பிளாகவே நான் வந்து வீடியோ போகிறேன். உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்து நான் வந்து இதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணணும்னு நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ தனியாக நான் போகிறேன். அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ண, நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.